நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா பயிற்சியுமே பிளே தமிழ்ல பார்த்துட்டோம். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்ப பார்க்கக்கூடிய பயிற்சி மூன்றுமே சேர்ந்த பயிற்சி உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது. இது எல்லா பயிற்சியும் சேர்ந்தாப்புல ஒரே பயிற்சியா பார்க்க போறீங்க. தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கிறார், ராகு எப்படி இருக்கார், கேது எப்படி இருக்கார், இந்த நாலு கிரகம் தாங்க ஒரு ஜாதகத்துல அதிக நாட்கள் திசா புத்தி நடத்தக்கூடிய கிரகமே. இதை வச்சுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானம் பண்ண முடியும். அதனாலதான் இந்த நாலு கிரகத்தையும் வச்சு ஒரே பயிற்சியா பிளே தமிழ்ல நான் கொடுக்குறேன். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் கொடுக்க போறேன்னா, ஒவ்வொரு நட்சத்திரமும், இப்ப சனி பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், குரு பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், ராகு என்ன நட்சத்திரத்துல போகுது, கேது பகவான் என்ன நட்சத்திரத்துல போகுது, இது எல்லாமே சேர்ந்தாப்புல நான் கொடுக்குறேன். கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மூன்று கிரக பயிற்சி உங்க வாழ்க்கைய எப்படிப்பட்ட ராஜ யோகத்துல கொண்டு வைக்க போகுது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்மம் எதுலையுமே பாருங்க பயங்கரமான ஒரு தைரியமான கொண்ட ஒரே ராசி எதுனா சிம்ம ராசிக்காரர் தாங்க. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம், நம்மளால ஜெயிக்க முடியும், நம்மக்கிட்ட நல்ல திறமை இருக்குது, நம்ம நியாயமாக போவோம், நேர்மையாக போவோம், யாருக்குமே நம்ம அடி பணிஞ்சு போக மாட்டோம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். எதுலேயுமே ஃபஸ்ட்டு உதவி பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒருத்தர் போய் உதவி கேட்டால் டக்குன்னு நீங்கள் செய்வீங்க, யோசிக்க மாட்டீங்க. இதாங்க சிம்மம். மற்றவங்க மாதிரி அடாவடியெல்லாம் பேச மாட்டீங்க. உங்களுக்கு நியாயம் என்ன மனசில் படுதோ அதை மட்டும் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. இதான் சிம்மத்துடைய சிம்பிளே. ஏன்னா எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய கிரகம் உங்களுடைய அதிபதி தாங்க, சூரியன் தாங்க. சூரியன் உதிக்காமல் எதுவுமே வேலை செய்யாது தெரியுங்களா? அப்போ எப்படி இருக்கணும் நீங்கள்? எல்லாத்துக்குமே நல்லவராக இருக்கணும். இதுதான் சிம்மம். அப்படிதான் இருக்க முடியும், அதை மாற்ற முடியாது சிம்ம ராசிக்காரங்க. என் லைஃப் என்னை மதிச்சா நான் உன்னை மதிப்பேன், என்னை மதிக்கலையே நான் உன்னை மதிக்க மாட்டேன். இதுதான் இவருடைய ஸ்பெஷலே. ஆனால் எதுலேயுமே சரி தன்னம்பிக்கையே விட மாட்டார். கீழே விழுந்தாலும் சரி நம்ம எந்திரிச்சு ஜெயிக்கணுங்கிற மைண்டை மட்டும் அப்படியே க அப்படியே வச்சிருப்பார். அடிச்சு போட்டாலும் எந்திரிச்சு நிற்பார். எவ்வளோ ஒரு துன்பம் வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரே ராசி சிம்மம் மட்டும்தாங்க.
என்னால் முடியும், என் குடும்பத்தை பார்க்க முடியும், என்னுடைய குழந்தைகளை பார்க்க முடியும், என்னுடைய அம்மா அப்பாவை பார்க்க முடியும், எல்லாமே என்கிட்ட திறமை இருக்குது. நான் என்கிட்ட நியாயம் நேர்மை இருக்குது, அந்த நேர்மை என்னை காப்பாற்றும் பாரு. இதாங்க சிம்மம். சொன்னது கரெக்டாக இருந்துச்சா இல்லையா? கண்டிப்பாக நம்ம எல்லாமே தொடர்ச்சியாக கொடுத்துட்டோம். மூன்று கிரக பயிற்சியும், சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது மூணு சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்ற போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா நீங்கள் தனித்தனியாக பார்த்தீங்க, இப்போ ஒன்றா சேர்த்து பார்க்க போறீங்க. இப்போ ஜாதகத்தில் என்ன பண்ணணும்? சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்கார். ஏன்னா இந்த கிரகம் மட்டும்தான் ஒருத்தருடைய ஜாதகத்தில் அதிக நாள் திசா புத்தி நடத்தக்கூடிய கிரகம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. ராகு கேதுனா நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தோஷம் இருக்கோ அது எல்லாமே எடுத்து ஜாதகத்தில் காட்டிப்படும். சனி பகவான் வந்துட்டானா தொழிலுக்கு தொழில் பண்ணுவாரா, வேலை பண்ணுவாரா, இவர் எப்படி போவார், இவர் எப்படி நல்ல பேர் எடுப்பாரா, நல்ல பேர் எடுக்க மாட்டாரா, சனி பகவான். குரு பகவான்னா இவருக்கு கிடைக்கக்கூடிய ஐஸ்வர்யம், இவருடைய கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே குரு பகவான் தான். இந்த மூணு கிரகத்துக்குமே எல்லாருமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. ராகு கேது வந்தால் பாருங்க, ஜாதகத்தை நொண்டு எடுத்து ஓடுவாங்க. ஏன்னா இவரை கண்டு யாரும் பயப்படாமல் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு மனிதனை மேலே கொண்டு போயிட்டு கீழே இறக்குறது இவராக தான் இருக்கும். கேது அப்படி கிடையாது, டக்கு டக்கு டக்குன்னு மருத்துவ செலவு கொடுத்து போயிடுவார். ஒரு குழப்பத்தை கொடுத்து மனிதனை அப்படியே படுத்தி விடுவார் கேது. கேட்டு பாருங்க சிம்மத்தில், ஆனால் க கண்டிப்பாக கேது தசையை பார்த்துருப்பீங்களே, எப்படி இருந்துச்சு? கரெக்டாக முடிவு எடுக்க முடிஞ்சுச்சா? அப்படி சொல்லுவாருங்க. அப் அந்த அளவுக்கு அந்த காரகம் அப்படி வேலை செய்யும். சனி பகவான் கண்டிப்பாக. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு உங்களுக்கு? அஷ்டம சனி நடந்துச்சு, அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கண்ட சனி முடிஞ்சிருச்சு. அப்போ சனி பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் இங்கே பலன். தயவு செய்து சொல்கிறேன், இப்போ அஷ்டம சனி ஒரு சில பேர் சிம்ம ராசிக்கு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்கும். எல்லாமே கெட்டதை மட்டும் நினைக்காதீங்க தயவு செய்து. திடீர்னு ஒருத்தருக்கு மேலே உச்சியில் கொண்டு வச்சுட்டு போயிடும் சனி பகவான். உங்கள் ஜாதகத்தில் எப்படி சனி பகவான் இருக்கான்னு பாருங்கள். உங்களை சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசா புத்தி வருது, இது நடக்க போகுது நடக்க போகுது. அதனால தான் எல்லா வீடியும் என்ன சொல்கிறோம், பொது பலன் பொது பலன். என்ன பண்ணார்? கடனை கொடுத்தாரு, பகையை கொடுத்தாரு, எதிரியை கொடுத்தாரு, வம்பாவை கொடுத்தாரு, வழக்கை கொடுத்தாரு, மனைவி கிட்ட மன வருத்தம் கொடுத்தாரு, கணவர்கிட்ட மன வருத்தத்தை கொடுத்தாரு. உங்களுக்கு ம கணவனுக்கு உடல் உபாதை இல்லை மனைவிக்கு உடல் உபாதை எத்தனை பேருக்கு நடந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. சிம்ம ராசியை ரீசெண்டா வேலை மூணு மாசமா வீட்டில் உட்காந்துருக்கேன், நடக்கவே மாட்டுது, வேலை கிடைக்கவே மாட்டுது. பத்து கம்பெனிக்கு எழுதி அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன், ஆனால் கிடைக்கல. சம்மந்தம் இல்லாமல் என்னை தூக்கிட்டாங்க வேலையில். நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தேங்க. இந்த ஜனவரி மாதத்துலேருந்து என்னை சம்மந்தம் இல்லாமல் தூக்கிட்டாங்க, என்னன்னே தெரியல. ஒரு குழப்பத்திலே உட்காந்துருக்கேன். பொருளாதார வருமானமும் பெருசாக சொல்லிக்கிறாப்புல. இன்னைக்கு இன்னைக்கு என்ன போகிறேன், நாளைக்கு என்ன போகிறேன்னு எனக்கே தெரியல. வருமான இன்கம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் ஜனவரி மாதத்துலேருந்து. நல்லா சம்பளம் வாங்கினேன், இப்போ அப்படியே சம்பளத்தில் அப்படியே கம்மி பண்ணிட்டாங்க, பர்சன்ட்டை கம்மி பண்ணி கம்மியாக கொடுக்குறாங்க.
இன்கம் வருமானத்தில் தடை, வழக்கு சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, வண்டி வாகனத்தை ரிப்பேர். எத்தனை பேர் வண்டி வாகன செலவு வந்துச்சு கேட்டு பாருங்க. இடத்துல பூமியில் எத்தனை பேர் பிரச்சனை, சகோதர சகோதரி எத்தனை பேர் மன வருத்தம் பார்த்தாங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். அம்மாவுக்கு அப்பாவுக்கு உங்கள்கிட்ட ஒரு கண்டிப்பாக ரெண்டு பேர்கிட்ட ஒரு மன வருத்தம், தடை, தாமதம், இது மாதிரி எத்தனை பேர் பார்த்தாங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். எல்லாமே ஒரு குழப்பமா இருக்கும். கணவனை ஒற்றுமை எதுவுமே சரியாக இல்லை, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு நிம்மதி கிடைக்குமா கிடைக்காத. இப்போ வேற ராகு கேது வந்து என்னை அப்படியே பயமுறுத்துறாங்க. எது வந்தாலும் குரு உங்களை காப்பாற்ற போறாரு, வேற யாராலையும் முடியவே முடியாது. உங்கள் வாழ்க்கையை மாத்துறது இந்த குரு தான் இருப்பார். இந்த ராகு கேது யாருக்கெல்லாம் யோகமாக இருக்கோ அவரும் உங்களை காப்பாற்றுவார். எல்லாருமே ராகு கேது உங்களுக்கு பகைக்கிறதா நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. எப்போதுமே சூரியனுக்கும் ராகு கேதுவும் ஒத்தே வராது. அதே மாதிரி பாருங்க, இந்த குரு பகவான் எப்போதுமே உங்களுக்கு உங்களுக்காண்டி இறங்கி வேலை செய்வார், கவலைப்படாதீங்க. அஷ்டம சனி வந்தாலும் அதை அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு. எது வந்தாலும் கலங்காதீங்க, உங்களால் ஜெயிக்க முடியும். இதை மட்டும் மைண்டில் வைங்க, உங்களால் கண்டிப்பாக உங்களால் வர முடியும், வாழ்க்கையில் முன்னேற முடியுங்கிற விஷயத்தை மட்டும் விட்டுறாதீங்க. யாருங்க கர்மா இல்லாத மனிதன்? எல்லாத்துக்கும் கர்மா இருக்குங்க. அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணி எப்படி ஜெயிக்கணும், இதுதான் உங்களுடைய மைண்ட் தாட்டாக இருக்கணும். நல்லா பார்த்துக்குங்க. எப்போதுமே தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. உங்களுடைய பயம்தான் உங்கள் வாழ்க்கையில கீழே தள்ளும். பயப்படாமல் வெளியில் வாங்க, கண்டிப்பாக முடியும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை சூப்பர் வேலை கிடைக்கும். ஏன் பயப்படுறீங்க? ஏன் எதனால் கிடைக்கும் நான் சொல்கிறேன். சனி பகவான் பாருங்கள், சுயசாரத்தில் போய் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் போகிறாரு. அதனால் வேலை உத்தியோகத்தை கவலை இல்லாமல் கொடுப்பார், கவலையப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டதி அவர் தான். குரு பதினொன்றுலேருந்து பாருங்க உங்களுக்கு பலமாக படுத்துறாரு. மூணாம் இடத்தை பார்த்து, அஞ்சாம் இடத்தை பார்த்து, ஏழாம் இடத்தை பார்த்து கவலையப்படாதீங்க. கண்டிப்பாக வேலை உத்தியோகத்தில் பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுத்து லைஃப்பை செட்டில் பண்ண வைப்பார். வெளிநாடு வேலை பார்க்குறீங்களா? வெளியூரில் வேலை பார்க்குறீங்களா? கண்டிப்பாக வேலையை மாற்றுவீங்க. எத்தனை பேர் வெளிநாடு போகணும்னு ஆசை இருக்குது? முயற்சி பண்ணுங்க. வேறு கண்ட்ரிக்கு எத்தனை பேர் பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க வேலை உத்தியோகத்துக்காண்டி? கண்டிப்பாக மூவ் பண்ண கிடைச்சிரும். வேலை உத்தியோகத்தில் மேலதிகாரிட்ட எத்தனை பேர்கிட்ட பிரச்சனை இருந்துச்சு? இனிமேல் பிரச்சனை இருக்காது. எப்போ? ஜூன் மாதம் கரெக்டாக ஆறாம் தேதி பத்தாம் தேதிக்கு அப்புறம் பிரச்சனை வராது, கவலைப்படாதீங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு செவ்வாய் வரப்போகிறார், அதனால சொல்கிறேன். அதே மாதிரி இன்கம் வருமானம் பொருளாதாரம் குறையில்லாமல் கொடுப்பார். பொருளாதார வருமானத்தில் நீங்கள் பெரிய லெவலுக்கு போவீங்க. இந்த மூன்று கிரக பெயர்ச்சியால் சூப்பராக இருக்குங்க, வருமானம் குறைய இருக்காது. ஏன்னா சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்து திடீர்னு காசு பணத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஏதோ ஒரு பிரச்சனை வருது, தெய்வத்தை ஏதோ ஒரு தெய்வம் மாதிரி என்னை வந்து காப்பாற்றினாருன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த அதிசயம்லாம் உங்களுக்கு நடக்கும். ஜாதக தசாபதி இப்போ நல்லா குரு யாருக்கெல்லாம் யோகமாக இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே நடக்கும். அதே மாதிரி ராகு கேது எல்லாருக்கும் நல்லா தான் சூப்பராக இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பாக எடுப்பீங்க. திருமணம் ஆகாத அனைவருக்குமே திருமணம் சூப்பராக நடக்கும். முதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே, அவங்க கவலைப்படாதீங்க.
பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் ரெண்டாவது எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாருங்கள், நிறைய பேருக்கு அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து இல்லை பிரச்சனை தான் சரியாகி உங்களுக்கு சாதகமாக வரும் பார்த்துங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கருத்தரிக்கும். பதினாலாம் வந்து குரு பார்த்துக்கிட்டே இருக்காரு. எண்ணற்ற குழந்தை உண்டுங்க. இப்போ எடுங்க ட்ரீட்மெண்ட் குழந்தைக்காண்டி, நான் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் பார்த்துக்குங்க. அப்போ குடும்பத்தில் எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது. கூட்டாளிகள், நண்பர்கள் பழக்க வழக்கம் சூப்பராக இருக்கும். தாய் மாமன் உறவு ஆஹா சூப்பர். கடன் இல்லை, பகல் இல்லை, எதிரி இல்லை, எல்லாமே நீங்கள் ஸ்பேஸ் பண்ணிடுவீங்க. வெளிநாடு யோகா, வெளியூரில் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா? எத்தனை பேர் எக்ஸாம் எழுதி எழுதி பாஸ் பண்ண முடியாமல் தடுமாறுறீங்க. உங்கள் லக்கணத்தோட சூரிய தொடர்பு வந்து அவங்க மட்டும் எக்ஸாம் எழுதுங்க, நல்ல நேரம் உங்களுக்கு இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூணு மாதத்துல வேலை கிடைக்கலாம், கன்ஃபார்மாக இருக்குது பார்த்துங்க. கண்டிப்பாக சிம்மத்துக்கு கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கணும்னு ஆசை இருக்குது. இப்போ எடுங்க ராஜா, வெளிநாட்டில் உள்ளவங்க சிம்மராசி அனைவருமே லாட்ரி யோகத்தை எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை பதினொன்றில் குரு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒன்று பூர்வீக சொத்தை கொடுப்பார், லாட்ரி யோகத்தை கொடுப்பார். அப்போ கண்டிப்பாக எடுக்கிறவங்களாம் திடீர்னு அடிக்கும் பார்த்துங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். மெயினாக மருத்துவத்துறை நிறைய பேர் சிம்மம் இருப்பீங்க. கட்டிடத்துறை நிறைய பேர் இருப்பீங்க. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து எதை எடுத்துக்கலாம், கம்ப்யூட்டர் சார்ந்த துறை நிறைய பேர் இருப்பீங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் மேல் அதிகாரியாக இருப்பீங்க. பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆளை நீங்கள் இருப்பீங்க. எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை, share marketing, commission agency, real estate business எல்லாமே பட்டே கிளப்புவீங்க. பெண்களுக்கு எல்லாமே வெற்றிகள் வரும். விளையாட்டுத்துறைனா சூப்பராக இருக்கும். இப்போ நட்சத்திர பலனுக்குள்ளே போயிட்டீங்கன்னா முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம் தான். எது வந்தாலும் கலங்க மாட்டார். கண்ணீரே இவர் வாழ்க்கையில் பார்க்க மாட்டார். துன்பமே வந்தாலும் கண்ணீர் போட மாட்டாப்புல. எதுலையுமே கலங்காமல் அசால்ட்டாக அப்படியே இருப்பாப்புல. தனிமையை விரும்பக்கூடிய குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும் பாருங்க. மகனத்தில் பிறந்தவங்க எப்போதுமே நீங்கள் கூட்டமே உங்களுக்கு பிடிக்காதுங்க. நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, எதுலையுமே எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லையே. பார்த்தோன்னே செய்யக்கூடிய அந்த மைண்டு பவர் இருக்கா இல்லையா உங்கள்கிட்ட? எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் சரி என்னால் ஜெயிக்க முடியும், நான் ஜெயிக்க பிறந்தவன், தோக்க பிறந்தவன் கிடையாது அப்படிம்பார் மகனத்தில் பிறந்தவன். இதுதான் மகம். இப்போ சுபகாரியம் நடக்க போதுங்க. வீட்டில் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் யோகம், ஏதாச்சும் நல்ல செய்தி நல்ல செய்தி வீட்டில் கண்டிப்பாக மாறுது, வேலை மாறுறது, தொழில் மாறுறது, உத்தியோகம் மாறுறது, எல்லாமே சூப்பராக இருக்குது. அரசாங்க வேலை, அரசு மூலம் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. அடுத்து புராணத்தில் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமாக இருப்பீங்க. குடும்பம் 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 குடும்பம், தொழில், சொந்த காலில் நிற்கணும், நம்ம யாருக்கிட்டையும் அடிபணிஞ்சு போகக்கூடாது, நம்ம நேர்மையாக இருக்கணும், ரொம்ப நாகரிகமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். நிச்சயமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். லாபம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீட்டில் சுபகாரியம், சுப செலவு, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமும் சூப்பராக பர்ஃபெக்டாக வேலை செய்து இந்த புராணத்தில் பிறந்தவங்களுக்கு, அதாவது இந்த பூரணத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரத்தில் பிறந்தவங்க எது வந்தாலும் நீங்கள் இனிமேல் கிங்கு தான், உங்களை யாருமே அசைக்க முடியாது. எது வந்தாலும் சரி உங்களால் தைரியமாக பேஸ் பண்ண முடியும். எது வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியும். உங்களுக்கு அந்த தகுதியை கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு வெளிநாடு வெளியூர் யோகம், படி வேலை உத்தியோகம், நல்ல உயர் பதவி எல்லாமே சூப்பராக தேடி வருது. ஒரு தலைமை பொறுப்பு போகிறீங்க, தன்மானத்தை வந்து ஜெயிக்க போறீங்க பார்த்துக்குங்க. கணவனை ஒற்றுமை எல்லாமே சூப்பராக இருக்கும். வரக்கூடிய இந்த மூன்று கிரக பெயர்ச்சியால் சிம்மத்துக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.